வணக்கம் நண்பர்களே. விஜய்க்கு ஒரு அழுத்தம், தமிழக அரசியல்ல ஒரு பதற்றம், கூட்டணிகள்ல ஒரு மாற்றம், இதுதான் இப்ப இருக்கக்கூடிய கள நிலவரம். எப்படியாவது கூட்டத்தை கலைச்சி ஆடலாம், மீண்டும் முதல்ல இருந்து விளையாடலாம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதுபோல இப்போ கூட்டணியில வந்து சில சில மாற்றங்கள் ஏற்படுவதற்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. நம்ம ஏற்கனவே ஓரிரு மாதங்களுக்கு முன்பு சில கருத்துக்களை நம்ம சேனல்ல பதிவு பண்ணியிருந்தோம். அக்டோபர் நவம்பர் வாக்குல கூட்டணிகள்ல மாற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கும், அரசியல் தமிழ்நாட்டு அரசியல்ல சில எதிர்பாராத விஷயங்கள் நடக்கும், ஒரு பரபரப்பு சூழல் உருவாகும், கூட்டணிகள் மாற்றத்திற்கு சில காரணங்கள் அமையும் அப்படின்னு சில கருத்துக்களை நம்ம முன் வச்சோம். இன்னைக்கு அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. கரூர் சம்பவத்துக்கு பிறகு விஜய் வந்து தவெக வந்து அதிமுகவுடன் கூட்டணியில இணைப்பதற்குண்டான அதிகப்படியான வேலைகள்ல எடப்பாடி பழனிசாமி முயற்சி பண்றாங்க. குறிப்பா பாஜக டெல்லி மேலிடம் கூட விஜய் அவர்களுக்கு ஒரு அரசியல் ரீதியான அழுத்தம் மட்டும் இல்ல, கூட்டணிக்கு வருவதற்கு விஜய்க்கு நம்ம என்னென்ன சலுகைகளை கொடுக்கலாம், அவருக்கு என்னென்ன ஆஃபர்களை வழங்கி தவெக வந்து பாஜக கூட்டணியில இணைத்து தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு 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 அடுத்த கட்ட களத்தை வந்து நம்ம காணணும் அப்படின்றது பாஜகனுடைய திட்டவட்டமான பிளானா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இன்னும் நிறைய மாதங்கள் கிடையாது, கிட்டத்தட்ட நெருங்கி வந்து விட்டது. இந்த சூழல்ல தவெக கரூர் சம்பவத்திற்கு பிறகு தவெக பாஜக அதிமுக கூட்டணியில இணைந்து செயல்பட்டால் திமுகவுக்கு ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தலாம், அரசியல் ரீதியாகவும் சரி ஆட்சி மாற்றத்திற்கும் ஒரு நெருக்கடி ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழல் உருவாக்கலாம் அப்படிங்கிறது பாஜக திட்டமிடுறாங்க. குறிப்பா எடப்பாடி பழனிசாமி அதை விரும்புறாரு. ஏன்னா மீண்டும் நம்ம ஏற்கனவே இருந்த மாதிரி மீண்டும் நம்ம ஆட்சிக்கு அதிமுக ஆட்சி கட்டில அமர்த்தணும் அமரணும் அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமியினுடைய திட்டவட்டமான ஒரு பிளானா இருக்கு. அவருடைய ஆசையும் அதுதான். அதிமுகவுடைய தொண்டர்கள் கூட, அதிமுகவுடைய நிர்வாகிகள் கூட தாவேக்கானுடைய தலைவர் விஜய் அவர்கள் கூட்டணிக்கு வர்றதை ரொம்ப விரும்புறாங்க. இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கள நிலவரமாக இருக்கு. ஆனா விஜய் அவர்கள் அவர் ஒரு தனிப்பட்ட அரசியல் ஒரு முன்னெடுப்பை மேற்கொண்டாரு. அது வந்து தனித்துவமாக தவெக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தடம் பதிக்கணும், அதற்குண்டான அரசியலை நம்ம முன்னெடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு சீரிய முயற்சியில அந்த கட்சியை வந்து வழிநடத்துறதுல விஜய் அவர்கள் ஒரு முனைப்போடு செயல்பட்ட ஒரு சூழல் நம்ம பார்த்தோம். அடுத்தடுத்து பல கூட்டங்கள், இரண்டு மா மாநில மாநாடுகள், இப்போ வந்து பிரச்சாரத்திற்கு முன்பாக தேர்தலுக்கு முன்பாக இப்படி மக்களை ஒவ்வொரு மாவட்டத்திலையும் தொகுதி வாரியாக சந்திக்கணும் அப்படின்னு அவர் புறப்பட்ட அந்த பயணம் இப்ப கரூர்ல வந்து இந்த சிக்கல் நிறைந்த ஒரு சூழலாக மாறி இருக்கக்கூடிய அந்த சூழல், இதையெல்லாம் வைத்து நம்ம பார்க்கின்ற போது விஜய் அவர்கள் ஒரு தனிப்பட்ட அரசியலை, மக்களுக்கு உண்டான அரசியலை, ஒரு அரசியல் மாற்றத்திற்கு உண்டான அரசியலை அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நம்ம களம் காணணும், முதல்வர் வேட்பாளராக நம்ம நின்று வெற்றி பெற்று ஆட்சியை பிடிக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப முனைப்புடன் செயல்பட்ட விஜய் அவர்களுக்கு இப்படி ஒரு நெருக்கடி சூழல் ஏற்பட்டிருக்கு. அவருக்கு ஒரு அழுத்தம் காரணமாக, நெருக்கடி சூழல் காரணமாக இப்படிப்பட்ட சூழலை எப்படி அதை மீறி எதிர்கொண்டு மீண்டு வருவார் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கு. இந்த சூழலை பயன்படுத்திக் கொண்டு பாஜக தவெகவை ஒரு அழுத்தம் கொடுத்து கூட்டணிக்குள் கொண்டு வருவதற்குண்டான முயற்சிகளிலும் ஈடுபடுறாங்க. அதே போல எடப்பாடி பழனிசாமி முதல்ல சொன்ன மாதிரி விஜய் அவர்கள் கூட்டணிக்கு வந்துட்டா போதுங்க, நிச்சயமா நம்ம தாங்க வெற்றி பெறுறோம், நான் தாங்க முதலமைச்சர், வேணும்னா விஜய் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கூட கொடுத்துடலாங்க, இது நான் நான் ரொம்ப திட்டவட்டமா பிளான் பண்ணி வச்சிருக்கிறேங்க அப்படின்ற அளவுல இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியுடைய திட்டவட்டமான பிளான் இருக்கு அப்படிங்கிற தகவலும் வருது. ஆனா பாஜக மேலிடம் வந்து தவெகவை உள்ள கொண்டு வரதுக்கு உண்டான அத்தனை விஷயங்களையும் ஏற்பாடு பண்றாங்க. விஜய்க்கு என்னென்ன உதவிகள் பண்ண முடியும்? கரூர் சம்பவத்திற்கு பிறகு கரூர்ல கூட்டம் நடக்கும் போது கூட்ட நெரிசலில் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த சம்பவத்திற்கு பிறகு விஜய் அவர்களுக்கு ஆதரவாக பல அரசியல் கட்சி கூட ஒரு ஆதரவை தெரிவித்து வந்திருக்கக்கூடிய ஒரு சூழல்ல பாஜக அதிமுக ரொம்ப ஆதரவை தெரிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல எப்படியாவது கொண்டு வரணும் அப்படிங்கிறது, கூட்டணிக்குள் கொண்டு வரணும், ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி அமைத்து மகா மிகப்பெரிய வெற்றி பெறணுங்கிறதுல தீவிரமான முயற்சியில இருக்கிறாங்க. இந்த சூழல்ல விஜய் என்ன ஸ்டாண்ட் எடுக்க போகிறார்? இந்த இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்றம் சிபிஐக்கு சிபிஐ விசாரிக்கணும் அப்படிங்கிற ஒரு அதிரடி தீர்ப்பு வந்து இன்னைக்கு காலையில ஒரு பத்தரை மணிக்கு வந்து உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கி இருக்கு. அதன் பிறகு விசாரித்து என்னென்ன முடிவுகள் எடுக்க போகிறார்கள், விஜய்க்கு அது சாதகமான ஒரு தீர்ப்பாக அமையுமா, விஜய் அவர்கள் தவெக அவர்கள் பாஜக கூட்டணிக்குள் இணைவதற்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கா உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் வந்து பரபரப்பாக போய் கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறார் அப்படின்னா, முதல்வர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி, இதுல மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஆனா அமித்ஷா போடக்கூடிய ஒரு இன்னொரு கணக்கு ஒண்ணு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி முதல்வர் வேட்பாளர் தான், வெற்றி பெற்றால் அவர் தான் முதலமைச்சர், இதுல மாற்று கருத்துக்கு இடமில்லை. முதலமைச்சர் வேட்பாளர் நீங்க தான், ஆனா பொதுச் செயலாளர் நீங்க இல்லைங்க அப்படிங்கிற அளவுல வேற ஒரு கணக்கு அமித்ஷா போடக்கூடிய ஒரு சூழலும் உருவாகுது. அப்ப முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னா அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் யாரு? எங்க எடப்பாடி பழனிசாமி தாங்க. இல்ல இல்லைங்க, அதுக்கு மாற்றம் வருதுங்க அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கு. ஏன்னா இது வந்து பொதுச் செயலாளர் பதவிக்கு சசிகலா அவர்களை உள்ள கொண்டு வரலாமா, கட்சிக்குள் கொண்டு வருவதற்கு உண்டான ஒரு மிகப்பெரிய ஒரு யோசனையில அமித்ஷா அவர்கள் ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. ஏன்னா சசிகலா அவர்கள் டெல்லிக்கு வந்து மூவ் பண்றாங்க. பல்வேறு விஷயங்களை, தகவல்களை டெல்லிக்கு டெல்லி மேலிடத்திலிருந்து சில கருத்துகள் பரிமாறிக்கொண்டு சசிகலா அவர்கள் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் வருவதற்கு உண்டான அத்தனை ஆயத்தமான வேலைகளையும் ஏற்பாடு பண்றாங்க. அது அமித்ஷாவும் அதுக்கு கிட்டத்தட்ட ஓகே சொன்ன மாதிரியான ஒரு சூழல் இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலும் வருது. அந்த தகவல் அடிப்படையில எடப்பாடி பழனிசாமிக்கு அது ஒரு இடி விழுந்த ஒரு செய்தியாகவும் இல்லைங்க. முதலமைச்சர் வேட்பாளரும் நான் தான், அதிமுகவுடைய பொதுச் செயலாளரும் நான் தாங்க, என்னெல்லாம் மாற்றாதீங்க, உட்கட்சி பிரச்சனையில நான் வந்து கூட்டணிக்கு வருவதற்கு முன்பு என்ன உத்தரவாதம் கேட்டேன்? அதிமுகவுல சில சில சலசலப்புகள் இருக்கும், எங்க கட்சிக்குள்ள சில விஷயங்கள் பிரச்சனைகள் இருக்கும், அதை நாங்க பாத்துக்கிறோம், உட்கட்சி பிரச்சனைகள் நீங்க தலையிடாதீங்கன்னு சொன்னேன்ல, நீங்க ஏங்க தலையிடுறீங்க அப்படிங்கிற ஒரு டென்ஷனான விஷயத்துல எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு. ஆனா அமித்ஷா அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி, ஆனா பொதுச் செயலாளராக வேற ஒருவரை நியமிப்பதற்கு பல்வேறு விஷயங்களை திட்டம் தீட்டுறாரு அமித்ஷா அப்படிங்கிற ஒரு தகவலும் வருது. அதே போல அதிமுகவுல ஓபிஎஸ்சியோ டிடிவியோ கட்சிக்குள்ள இணைக்கிறதுங்கிறது அதை நான் எடுக்கிற முடிவுங்க, அவங்களெல்லாம் இணைக்கிறதுக்கு நீங்க யாரும் ரெக்கமெண்ட் பண்ணாதீங்க, அது வந்து எந்த நேரத்திலும் எந்த சூழலையும் அதுக்கு சாத்தியமே இல்லைங்க, உட்கட்சி விவகாரத்துல நாங்க எடுக்கிற முடிவு நான் எடுக்கிற முடிவு, என்னை விட்டுடுங்க அப்படிங்கிற அளவுல ஒரு ஒரு டிமாண்டை வச்சு அதுக்கு உத்தரவாதமும் வாங்கிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. ஆனால் மறைமுகமாக வல்ல நேரடியாகவும் சரி சசிகலா அவர்களை அதிமுகவுடைய பொதுச் செயலாளர்ங்கிற இடத்திற்கு கொண்டு வருவதற்கு அமித்ஷா அவர்கள் அடுத்தடுத்த காய் நகர்த்தல்களோ வேறொரு அதிரடி முடிவுகள் எடுப்பதற்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கிறதாகத்தான் நம்ம பார்க்கிறோம். இந்த சூழல்ல முதலமைச்சர் வேட்பாளரா எடப்பாடி பழனிசாமி நான் ஏத்துக்க முடியாதுங்க அப்படின்னு டிடிவி தினகரன் சில தினங்களுக்கு முன்பு இல்ல பல தினங்களுக்கு முன்பு கூட அவருடைய கருத்துக்களை முன்வைக்கிறத நம்ம பார்த்திருக்கிறோம். அதே போல எடப்பாடி பழனிசாமி ஒரு காட்டமான பதில வந்து டிடிவி தினகரனுக்கு முன்வைக்கிற வச்சிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, அமமுக கட்சியெல்லாம் ஒரு கட்சியாங்க, அவங்கெல்லாம் என் கட்சியில சேர்த்துக்கிட்டு நான் எல்லாம் வெற்றி பெறணும் அவசியம் இல்லைங்க அப்படின்னு உதாசனப்படுத்துற அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு காட்டமான பதில டிடிவி தினகரனுக்கு முன் வச்சிருக்கிறாரு. இப்படி இவர்களுக்குள்ள போயிட்டு இருக்கிற இந்த சண்டை ஒரு பக்கம், உட்கட்சி பிரச்சனையில தலையிடாதீங்க அப்படின்னு அமித்ஷாவுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிற எடப்பாடி பழனிசாமி அடுத்த ஒரு என்ன அவருக்கு ஒரு நெருடல் வருது அப்படின்னா, பொதுச் செயலாளர் பதவியை நம்மளை விட்டு தூக்கிடுவாங்களோ வேற ஒருத்தர் போட்டுருவாங்கிற ஒரு நெருக்கடியும் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குது. அந்த அழுத்தத்தை நெருக்கடி எப்படி எடப்பாடி பழனிசாமி சமாளிக்க போகிறார் அப்படிங்கிற ஒரு பக்கம் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக கூட்டணியில பல மாற்றங்கள் இருக்கும். விஜய்க்கு கொடுக்கக்கூடிய அந்த அழுத்தம், தமிழ்நாட்டு அரசியல இந்த பதற்றம், கூட்டணியில மாற்றங்கள் ஏற்பட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி பெற போவது யாரு? மக்கள் வந்து இப்ப ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க, அரசியலை உன்னிப்பாக நுணுக்கமாக கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
யாரை தேர்ந்தெடுக்கலாம், யாருக்கு வாக்கு செலுத்தலாம், யார் முதல்வர் முதல்வராக வந்தால் நம்ம தமிழ்நாட்டுக்கும் நம்ம நமக்கும் நல்லது நடக்கும், பல நல்ல விஷயங்கள் அந்த அரசாங்கம் செய்யும், எந்த அரசு வந்தா செய்யும் அப்படின்னு ரொம்ப நுணுக்கமா தீவிரமா யோசிக்கக்கூடிய சூழல்ல இன்றைய இருக்கக்கூடிய மக்கள் அரசியலை நன்கு உணர்ந்து புரிந்து செயல்படக்கூடிய ஒரு சூழல்ல நம்ம பார்க்கிறோம். பொறுத்திருந்து பார்க்கலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யாருக்கு சாதகமாக இருக்க போகிறது. விஜய் அவர்கள் பாஜக கூட்டணிக்கு வருவதற்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. விஜய் என்ன முடிவெடுக்க போகிறார் அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. தவெக பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் எடப்பாடி பழனிசாமிக்கு அது சாதகமாக இருக்கும், முதல்வராக வருவதற்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் விஜய்க்கு தனிப்பட்ட முறையில தவெகவுக்கு தனிப்பட்ட அவருடைய கட்சிக்கு வளர்ச்சிக்கு இது உதவுமா, இந்த கூட்டணி சாதகமாக உதவிகரமாக இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. தாவேக்கனுடைய தலைவர் விஜய் அவர்கள் பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் விஜயனுடைய அரசியல் அடுத்தடுத்து தனிப்பட்ட முறையில தவெகவுக்கு வளர்ச்சி பாதையில போவதற்கு வாய்ப்புகள் இருக்கா, இல்ல முட்டுக்கட்டைக்கு வாய்ப்புகள் இருக்குமா? விஜய் அவர்கள் இந்த முடிவை எடுப்பாரா? அதாவது கூட்டணியில இணைவதற்குண்டான முடிவை எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குமா? எடப்பாடி பழனிசாமி விரும்புவதை போலவும் அமித்ஷா அவர்கள் கூட்டணிக்கு விஜய் அவர்களை கூட்டணி கொண்டு வருவதற்குண்டான முயற்சிகளை ஈடுபடுகிற இந்த சூழல் சாத்தியமாகுமா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.